இந்த இணைவு உங்கள் ஜாதகத்தில் இல்லைன்னா ஜெயிக்கிறது கஷ்டம். ஆனால் இந்த இணைவு இருந்துட்டால் வாழ்க்கையில் தோற்கவே முடியாது. என்ன இணைவுன்னு கேட்குறீங்களா? வாங்க, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஒரு மனிதனை வாழ்க்கையில் உயர்த்துறதுக்கு யாராவது இருந்தாங்கன்னா சீக்கிரம் டெவலப் ஆகி மேலே போயிடலாம். தூக்கி விட ஆள் இருந்தால் எந்த துறையாக இருந்தாலும் ஒரு மனிதன் ஈஸியாக உச்சத்துக்கு போயிடலாம். இது வந்து பொதுவான இயல்பு. ஆனால் எல்லோருக்கும் அந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்குதான்னு கேட்டால் எல்லோருக்கும் அந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கிறதில்ல. ஆனால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில கிரகங்கள் உங்களை மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு செல்லும் அப்படின்னா உங்களால் அதை நம்ப முடியுதா? கண்டிப்பாக நீங்கள் நம்பித்தான் ஆகணும். அந்த கிரகங்கள் இரண்டு கிரகங்கள் மிகப்பெரிய லெவலில் தாக்கத்தை பண்ணக்கூடிய இந்த கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் வலுவாக அமைச்சிட்டா நிச்சயம் அந்த ஜாதகர் எந்த லெவலில் இருந்தாலும் மிகப்பெரிய அளவுக்கு மேலே போகலாம் அப்படிங்கிறதான் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். குரு அப்படிங்கிற கிரகமும் சனிங்கிற கிரகமும் தான் அந்த ரெண்டு கிரகம். குரு பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆச்சாரமானவர், அனுஷ்டானமானவர், பக்குவமானவர், நடுத்தர மனிதர், பண்பானவர், சமாதான பெரியர்னு குருவுக்கு உண்டான விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் சனி பகவான் அப்படியே ஆப்போசிட். சோம்பலானவர், மெதுவானவர், தாமதமானவர், ஒரு சைடில் ரொம்ப யோசித்து செயல்பவர். இந்த மாதிரி சனி பகவானை பற்றி பதிவுகள் நிறையா இருக்குது. அப்போ குருவும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்தாங்கன்னா இதுக்கு பேர் தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேர். எப்படி? காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் தனுசு, பத்தாம் இடம் மகரம். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி குரு, பத்தாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான். அப்போ இருவரும் சேர்ந்திருந்தால் அதுக்கு பேர் தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த அமைப்பை தான் ஒரு ஜாதகத்தில் குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இந்த கிரக சேர்க்கை எதை தரும், என்ன பண்புகளை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகர் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் மிகப்பெரிய முன்னேற்றம், வளர்ச்சி, அந்தஸ்து, செல்வாக்கு, புகழ், பெயர் அனைத்தையுமே இந்த கிரகங்கள் பெற்றுத்தரும். இந்த இணைவு இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் மற்றவர்களால் மதிக்கத்தக்க வகையில் தான் இருப்பார். சமுதாயத்தில் ஒரு பெரிய அந்தஸ்து இருக்கும், சொசைட்டியில் ஒரு நல்ல பேர் இருக்கும். இவருக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்கள் காலாகாலமாக ஜாதகருக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த குரு பகவானும் சனி பகவானும் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அளவை வைத்து கிடைக்கக்கூடிய பலன்கள் கூடுதலாகவோ குறைவாகவோ கிடைக்கும். இந்த இவ இருவருமே இப்போ மகரத்தில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே ராசியில் இருந்தாங்கன்னா குரு அங்கே நீசம், ஆனால் சனி அங்கே ஆட்சி. அப்படின்னால நீச பங்கன்னு சொன்னால் கூட அதனால் கிடைக்கக்கூடிய அளவு குறைவு தான். இப்போது சனி பகவானும் குரு பகவானும் வலுவாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அமைப்பு அதி அற்புதமான நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இப்போது துலாத்தில் சனி பகவான் இருக்கார் அப்படி எடுத்துக்கோங்க. மிதுனத்தில் குரு பகவான் இருக்காருன்னா குரு ஐந்தாம் பார்வையால் எங்கே பார்ப்பார்? துலாத்தை பார்ப்பார். அப்போது குரு சனி இணைவு இது வேலை செய்யும். அப்போ குருவும் சனியும் வலுவாக இருக்கும் பொழுது அது கிடைக்கக்கூடிய பலன்கள் மிக அதிகம். இருவரும் வலு குறைந்திருக்கும் போது பலன் கிடைக்கும், அதோடைய பலன்களின் அளவு குறைவு. ஆக குவான்டிட்டி பேஸ் பண்ணி தான் ஒரு கிரகம் உச்சமாக இருக்கா, ஆட்சியாக இருக்கா, நீசமாக இருக்கான்னு நம்ம சொல்ல முடியும். மொத்தத்தில் ஒரு ஜாதகம் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம், எந்த பிரச்சனை வந்தாலும் மேலே வரக்கூடிய ஜாதகம். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அவங்க ஜாதகத்தில் குருவும் சனியும் ஒரே ராசியில் இருந்தாலும் சரி, அல்லது ஒன்றுக்கொன்று திரிகுணங்களில் இருந்தாலும் சரி, அல்லது அடுத்தடுத்த ராசிகளில் இருந்தாலும் சரி, இதற்கு பெயர் குரு சனி இணைவு தான். இந்த அமைப்பு இருக்கிறவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் காலர் தூக்கி விட்டுக்குங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும், எப்படி இருந்தாலும், எந்த சூழலில் இருந்தாலும் அவை அனைத்தையுமே மாறி நீங்கள் பார்க்கக்கூடிய துறை எதுவானாலும் அதில் உங்களுக்கு தேவையான பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், அனைத்து விதமான செல்வங்களையும் அனைத்து விதமான வளங்களையும் உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்தபடி கட்டாயம் கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதான் இந்த குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் உள்ள தன்மை. மொத்தத்தில் உங்களை உயர்த்துவது குருவும் சனியும் தான். இவர்கள் இருவரும் உங்கள் ஜாதகத்தில் நன்றாக இருக்கும் பட்சத்தில். இவை அனைத்துமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.